தங்களுக்கு ஏற்ற உபதேசத்தை தேடுகிறார்கள். தங்களுக்கு ஏற்ற உபதேசத்தை சொல்லுகின்ற போதகர்களை தேடுகிறார்கள். ஆண்டவருடைய பரிசுத்த சமூகத்திலிருந்து கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்படுகின்ற போது, எனக்கு அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளை, நீங்கள் யாராக இருந்தாலும் கர்த்தர் இந்த வார்த்தையின் மூலமாக இன்று என்னோடு பேசுகிறார், என்னை உணர்த்துகிறார், என்னை எச்சரிக்கிறார். நான் திரும்பி வாழ்வதற்கு, ஆண்டவருக்குள்ளாக வாழ்வதற்கு, என்னை பரிசுத்தமாக்கிக் கொள்வதற்கு, கடவுளுடைய சித்தத்தை செய்வதற்கு ஆண்டவர் திரும்பவும் ஒரு வாய்ப்பை எனக்கு தருகிறார். சிந்திக்கணும், உணரணும். ஆண்டவருடைய வார்த்தை உங்களுடைய இருதயங்களை ஊடுருவி செல்ல வேண்டும், ஊடுருவி செல்ல வேண்டும், புடமிட வேண்டும், பரிசுத்தமாக்கப்பட வேண்டும். ஏன்னா நம்ம எல்லாரும் பரலோகத்திற்கு போக வேண்டும். அதுவே ஆண்டவருடைய விருப்பம், அதுவே ஆண்டவருடைய விருப்பம். எல்லாரும் பரலோகத்திற்கு போக வேண்டும். அதற்கு ஆண்டவருடைய வார்த்தை நம்மை சந்திக்கின்ற போது நான் என்ன செய்ய சித்தமாய் இருக்க வேண்டும் இருக்கிறீர் என்று கேட்க வேண்டும். ஒரு நிகழ்வை மாத்திரம் சொல்லி நிறைவு செய்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு காலத்தில் இங்கிலாந்து நாட்டில் பிராங்க் மோரிசன் என்று சொல்லக்கூடிய ஒரு பிரபலமான வழக்கறிஞர் இருந்தார். இவர் கிறிஸ்தவ பாரம்பரிய குடும்பத்திலே பிறந்தவர். இந்த வழக்கறிஞர் மிக பிரபலமானவர். இயேசு கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுதலை அவர் நம்பவில்லை. ஆகவே இயேசு கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுதலை பற்றி யாராவது அவரிடத்தில் பேசினா அவரை அவங்கள கிண்டல் பண்ணுவாராம். ஆகவே இயேசு கிறிஸ்து சாகவும் இல்லை உயிர்த்தெழவும் இல்லை என்பதை சாதிப்பதற்காக அவர் ஒரு புத்தகத்தை எழுத விரும்பினார். அந்த புத்தகத்தினுடைய பேர் என்னவென்றால் Who Moved the Stone, கல்லை புரட்டி போட்டது யார் என்று சொல்லக்கூடிய ஒரு புத்தகத்தை எழுத ஆரம்பித்தார். புத்தகம் எழுதணும்னா பைபிளை படிக்கணும் இல்லை? இந்த சம்பவத்தை எழுதணும்னா பைபிளை படிக்கணும். அதற்காக பைபிளை படித்தார். திருமறையை படித்த போது திருமறை அவரோடு பேசியது, திருமறை அவரோடு பேசியது. படித்தார், படித்தார், ஆழமான உண்மைகளை அறிந்தார். அவருடைய கண்களிலிருந்து கண்ணீர் தார தாரையாக வழிந்தது. ஆண்டவருடைய வார்த்தைகள் அவரோடு பேசினது. அவர் கல்லை புரட்டி போட்டது யார் என்று புத்தகத்தை எழுத விரும்பினவர் கடைசியாக புத்தகத்தை எழுதினார். ஜீசஸ் டைட் ஃபார் மீ, கடவுள் இயேசு எனக்காக மரித்தார். திருமறையை படிக்கின்ற போது ஆண்டவருடைய வார்த்தை நம்மோடு பேசும், அது நம்மை மாற்றும். அதற்கு ஆண்டவருடைய கரத்தில் நம்மை ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் வார்த்தைகளால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.